தமிழக பாஜகவின் அடுத்த தலைவரை தேர்வு செய்யறதுக்காக வரும் பதினேழாம் தேதி மேலிட பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி சென்னை வர்றதா தகவல் கசிந்திருக்கு. ரெண்டு நாட்கள் சென்னையில தங்க உள்ள கிஷன் ரெட்டி பாஜக நிர்வாகிகள் கூட சேர்ந்து ஆலோசித்து முடிவு செய்ய போறதா தகவல் வெளியாகியிருக்கு. பாஜக தேசிய தலைமை சார்பாக ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறையும் உள்கட்சி தேர்தலை பாஜக நடத்துவாங்க. அதுக்கேற்ற மாதிரி மாநில தலைவர்கள் மற்றும் கவுன்சில் உறுப்பினர்களை தேர்வு செய்ய பாஜக தலைமை தரப்பில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படுவாங்க. இந்த நிலையில தான் பாஜக தலைவராக annamalai யின் பதவிக்காலம் முடிவடைய இருக்கு. ஏற்கனவே தமிழக பாஜக தலைவராக இருந்த எல் முருகனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் அவரோட இடத்துக்கு இளம் நிர்வாகியான annamalai கொண்டு வரப்படுறாரு. இவரோட தலைமையில நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து புதிய கூட்டணியோடு பாஜக களமிறங்கியது. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல அப்படின்னாலும் வாக்கு சதவீதம் கணிசமா உயர்ந்திருந்தது. இந்த நிலையில தமிழ்நாடு பாஜகவுக்கு புதிய தலைவரை தேர்வு செய்யறதுக்காக பாஜக மேலிட பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான கிஷன் ரெட்டி வரும் பதினேழாம் தேதி சென்னை வரவிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. சென்னை வரும் கிஷன் ரெட்டி ரெண்டு நாட்கள் சென்னையில இருந்து பல நிர்வாகிகள் கூட ஆலோசனையில் ஈடுபட இருக்காரு. அதுக்கப்புறம் தான் தமிழக பாஜகவின் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிறது தொடர்பான அறிக்கையை கிஷன் ரெட்டி கட்சி தலைமை கிட்ட கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் தமிழக பாஜகவின் புதிய தலைவரை தேசிய தலைமையை வந்து தீர்மானிக்கும். தமிழ்நாட்டுல அடுத்த ஒன்றரை வருஷத்துல சட்டப்பேரவை தேர்தல் நடக்க இருக்கு. இந்த சூழ்நிலையில பாஜக தலைமையில் மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு. ஏன்னா ஓராண்டுக்கு முன்னதாக தான் தேர்தல் பணிகள் தொடங்கி பூத் கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட ஏராளமான பணிகளை மாநில தலைவர் செய்யணும். இதுக்கிடையே மதுரையில தமிழக பாஜக தலைவராக annamalai மறுபடியும் நியமிக்கப்பட்டதா சில நிர்வாகிகள் போஸ்டர் ஒட்டி இருந்ததும் பரபரப்பு ஏற்படுத்தியிருந்தது. ஆனா பாஜக வட்டாரத்தில் பாஜக மாநில தலைவர் பதவிக்கு முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் இவங்க பேர்களும் அடிபட்டு வர்றதா வந்து தகவல் வெளியாகியிருக்கு. ஆனா யாரை நியமிச்சாலும் சரி annamalai மாதிரி பாஜகவை ஆக்டிவா வச்சுக்கிறதுக்கு இவங்களால முடியாது. annamalai மேல ஆயிரம் கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் கூட பத்திரிகையாளர் முன்னாடி தைரியமா பேசுறது, அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு தெளிவா பதில் சொல்றது, என்னென்ன பேசணுமோ அந்தந்த கருத்துக்களை கொஞ்சம் நாலேஜோட பேசுறது அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் வேற தலைவர்கள் இல்ல annamalai யை விட்டா. உதாரணத்துக்கு அவர் மூன்று மாத காலம் லண்டனுக்கு படிக்க போயிட்டாரு. அந்த மூன்று மாத காலமும் தமிழகத்துல பாஜக இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்புற அளவுக்கு பாஜக ரொம்பவே அமைதியா இருந்துச்சு. என்னதான் ஒருங்கிணைப்பு குழு போட்டு ஹெச் ராஜாவை அதுக்கு தலைவரா நியமிச்சு இருந்தாலும் கூட ஹெச் ராஜா வந்து ஒரு சில கான்ட்ரவர்சியான பிரஸ் மீட்டை கொடுப்பாரே தவிர அதை தாண்டி அவர் வந்து ஒண்ணுமே பண்ணல. ஒரு கட்டத்துல அவரும் வந்து சைலண்ட் ஆகி போன நிலையில அந்த மூணு மாசத்துக்கு பாஜக இருக்கிற இடம் தெரியாம இருந்துச்சு.
அதுக்கப்புறம் annamalai மறுபடியும் வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல மறுபடியும் ஆக்டிவ் ஆனது மாதிரியான ஒரு சீனாரியோ வந்து உருவாகிருச்சு. இது அனுபவபூர்வமா உணரப்பட்ட ஒரு உண்மை. ஆனா தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் கட்சி தலைமை பொறுப்புனா அது மூணு வருஷம்தான். ஒருவேளை சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்காக இவரோட பொறுப்பை நீட்டிக்கவும் வாய்ப்பு இருக்கு. எதுவா இருந்தாலும் சரி, கிஷன் ரெட்டி கொடுக்க போற அறிக்கையை வச்சுதான் தலைமை வந்து தமிழக பாஜகவுக்கு அடுத்த தலைவரை தீர்மானிக்கும். இப்போதைக்கு தமிழக பாஜகவோட நிலைமை கொஞ்சம் ஓரளவுக்கு பேசப்படுற நிலையில இருக்குன்னா அது காரணம் annamalai தான். annamalai மாத்திட்டு அந்த இடத்துல வேற யாரு கொண்டு வந்தாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக பேசுபொருளா இருக்காது அப்படிங்கறதுதான் உண்மை. தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் கட்சிகள்ல நாம் தமிழர் கட்சி தான் எப்பவுமே பேர் போன ஒரு கட்சி. அதாவது ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டனம்னு அந்த கட்சியை சீமான் எப்பயும் பரபரப்பாவே வச்சுட்டு இருப்பாரு. அது நல்ல வகையிலயோ இல்ல கெட்ட வகையிலோ, ஆனா கட்சியை பரபரப்பா வச்சுக்கிறதுல அவர் எக்ஸ்பர்ட். அதே மாதிரிதான் பாஜகவை பொறுத்த வரைக்கும் annamalai எப்பவுமே கட்சியை ஒரு சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் வச்சுக்கிறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு ஆளு. அவரை மாத்திட்டு யாரை கொண்டு வந்தாலும் annamalai அளவுக்கு அவங்க உழைக்க மாட்டாங்க அப்படிங்கறதுதான் நிஜம். அது மட்டும் இல்லாம இவர் காவல்துறை அதிகாரியா இருந்தபோது இவர் ஏராளமான ரசிகர் பட்டாலும் இவரை இன்ஸ்பயரா வச்சு நிறைய இளைஞர்களும் வந்து இவரை இப்பவும் பின்தொடர்ந்துட்டு வர்றாங்க. அதனால தமிழக பாஜக தலைமை மாற்றப்படுறது அப்படிங்கிறது இப்போதைக்கு பாஜகவுக்கு தேவையில்லாத வேலை. ஒருவேளை annamalaiயை மாத்திட்டாங்கன்னா தமிழகத்துல பாஜகவோட தாக்கம் குறைஞ்சு போகும். இது நிச்சயமான உண்மை. பார்க்கலாம் annamalai தலைவரா நீடிக்கிறாரா இல்ல மாற போறாரா அப்படிங்கிறத.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.